அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே வலியை அனுபவிச்சிருப்போம். அந்த வலியை நம்ம எப்படி பார்க்குறோன்றது தான், அதை பொறுத்து தான் நம்மளோட லைஃபே. ஸோ வலியை அனுபவிக்கவே முடியல, என்னால் தாங்கவே முடியல. நான் சொல்கிறது உடம்பால் ஏற்படக்கூடிய வலி மட்டும் இல்லை, மனதால் ஏற்படக்கூடிய வலியை தான் நான் ரொம்ப முக்கியமாக சொல்கிறேன். ஏன்னா உடம்புல காயம் பட்டு ஏற்படக்கூடிய வலி தானாக மறைஞ்சிரும், கொஞ்ச நாள் அது போயிடும். ஆனால் மனதை காயப்படுத்தின வலி இருக்குது பார்த்தீங்களா? அப்போ நம்ம எப்படி அதை பார்க்கணும், அந்த வலியை நம்ம எப்படி நம்மக்கிட்டேருந்து தள்ளி வச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும். ஏன்னா வலி அப்படிங்கிறது நம்மளோட ஒரு பார்ட் ஆஃப் லைஃபே வலி தான். நம்ம லைஃப்ல ஒரு பார்ட் கண்டிப்பாக வலி வேதனைகள் நிறைந்த ஒரு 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 பர்டிகுலர் பீரியட் எல்லாருமே ஃபேஸ் பண்ணுறோம். பட் அதுலேயே மூழ்கிடுறோமா, அதுலேருந்து தாண்டி வரணுமா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். வலி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம்னு ஒன்று இருக்கும். ஒவ்வொரு வலியும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையோட பார்வையே மாற்றிரும் நமக்கு. ஒவ்வொரு வலியை அனுபவிக்கும் பொழுதும் அதற்கப்புறம் நீங்கள் அந்த லைஃப்பை பார்க்குற பார்வையை பாருங்க, நீங்களே நிறைய அனுபவிச்சிருப்பீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். யோசிச்சு பாருங்களேன், பிரசவ வலி அப்படின்னு ஒன்று இல்லைன்னா நம்மளோட பிறப்பே இல்லை இல்லையா? வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும், லைஃப்பை புரிஞ்சுக்கிட்டு வாழணும் வாழணும் நம்ம எல்லாம் தேடிட்டே இருக்கோம்ல, கிடையவே கிடையாதுங்க. லைஃப்பை புரிஞ்சிக்கவே முடியாது. அது நிறைய சந்தோஷங்கள் நிறைஞ்சது. சந்தோஷமா இருக்குமே நினச்சிட்டு இருக்கும்போது நிறைய துக்கங்களை கொடுத்துரும். துக்கமாகவே இருக்குமே அப்படின்னும் போது எதிர்பாராத அளவற்ற சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ இப்படி மாறி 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 நம்ம லைஃப் வந்து இருக்கும்போது எந்த எதை புரிஞ்சுக்க முடியுங்க? எதை புரிஞ்சுக்க முடியும்? நேற்று நடந்தது இனிமே அதே போல் நடக்காதுன்னு சொல்ல முடியுமா? எனக்கு வாழ்க்கை புரிஞ்சிருச்சு இனிமே நடக்காது சொல்ல முடியுமா? முடியாது. அதே போல் இப்போ நடந்துட்டு இருக்கிறதே தான் எனக்கு இனிமேல் லைஃப் ஃபுல்லாக இருக்க போகுதுன்னு சொல்ல முடியுமா? அதுவும் முடியாது. இல்லை ஃப்யூச்சரை நான் மாற்றிடுவேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. எதையுமே மாற்ற முடியாத வாழ்க்கையை பற்றி நம்ம என்னென்னு புரிஞ்சுக்க முடியும்? நிறைய பேர் அப்படிதான், லைஃப் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லா அனுபவிச்சுட்டேன் வாழ்க்கையில எல்லாத்தையும் பார்த்துட்டேன், லைஃபே புரிஞ்சிருச்சு, இனிமேல் இப்படி தான் மனிதர்களை பார்த்துட்டேன், ஏமாத்திட்டாங்க, எல்லாரையும் பார்த்துட்டு வந்திருக்கலாம், கடந்து வந்திருக்கலாம். ஆனால் அதுவே நிரந்தரம் இல்லை. ஏன்னா மாற்றம் ஒன்று தான் மாறாதது, அதுவும் நமக்கு தெரியும். எல்லாமே தெரிஞ்சிருந்தும் நம்ம என்ன பண்ணுறோம்? திரும்ப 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 நெகட்டிவ் தாட்ஸ்குள்ளே போயிடுறோம், வலி வேதனைகளையே பேசுகிறோம். ஸோ வலி நல்லதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இனிமேல் நம்ம பார்க்கணும். நான் எக்ஸாம்பிளுக்கு சொன்ன மாதிரி அந்த பிரசவ வலி, அழகான ஒரு பிறப்பிற்கு, ஒரு பிறப்பு அப்படிங்கிற அழகான விஷயத்திற்கு அந்த வலி தானே காரணமாக அமையுது. ஸோ ஒவ்வொரு முறையும் நம்மளை யாரோ காயப்படுத்திட்டு நமக்கு நம்மளுக்கு தீராத வலியை கொடுத்துட்டு போகும்போதெல்லாம் இனிமே பாருங்க, நீங்கள் யோசிங்க, நம்ம ஒரு லெசனை கற்றுக்குறோம் பார்த்தீங்களா? என்னன்னு சொல்லுங்க. இனிமே இந்த வலியை எனக்கு கொடுத்தாங்க இல்லையா ஒருத்தங்க, நான் அனுபவிச்ச இந்த வலியை போல இனிமேல் வேற யாரும் அனுபவிக்க கூடாதுங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு வாழ்க்கை பாடத்தை நம்ம அந்த இடத்துல கற்றுக்கிட்டோம்னா நீங்கள் வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க.
இல்லை அந்த கொடுத்துட்டு போன வலியை நினச்சி நினச்சி உருகி உருகி நான் என் உடம்பு உடல் அப்படியே மனம் எல்லாத்தையும் அர்ப்பணித்து அவங்களுக்கே வலி கொடுத்தவங்களையே நினச்சிக்கிட்டு வாழ்நாளை வீண் பண்ணுறோன்னு சொன்னோன்னா நம்மளை விட அடிமுட்டாள் யாருமே இருக்க முடியாது. இது வந்து இந்த வலி ஏற்படுற கொடுத்துட்டு போன அந்த காயத்தை ஏற்படுத்திட்டு போன அந்த நேரத்துக்கு உங்களால் இப்படி யோசிக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் அழுது தீர்த்து முடிச்சதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்க, கண்டிப்பாக நம்ம மனசில் தோன்ற விஷயம் இதுவாக தான் இருக்கும். இனி யாருக்கும் இது போல வலியை நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்ற முக்கியமான லெசனை நம்ம கற்றுப்போம். லைஃப் லெசன் அதுதான். ஐயோ தோத்துட்டோமே அப்படிங்கிற அந்த வலி தான் அடுத்த முறை ஜெயிக்கணும் அப்படின்ற அந்த வெற்றியை நோக்கி போகணும் அப்படிங்கிற எண்ணத்தையே கொடுக்குதுங்க. நம்மளை கீழே தள்ளி விடும்போது தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க பார்த்தீங்களா, கீழே தள்ளிட்டு நீ எதுவுமே தேவையில்லை எனக்கு அப்படின்னு விழுந்து கிடக்குறோம் பார்த்தீங்களா, அப்போ ஏற்படுற அந்த வலி தான் எழுந்து நிற்கணும். யார் தள்ளி விட்டாங்களோ, யார் வேணான்னு விட்டுட்டு போனாங்களோ அவங்க முன்னாடி வந்து நிற்கணுங்கிற அந்த வலி தான் உங்களுக்கு இந்த உத்வேகத்தை தருது. அதை நல்லா யோசிச்சு பாருங்க. மன பலத்தை தருது. எது வாழ்க்கை, எது லைஃபு, லைஃப்பை தேடி போகிறேன் லைஃப்பை தேடி போகிறேன் அப்படின்னு தேடவே தேடாதீங்க. ஏன்னா அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்கள் வாழ்கிறது தாங்க லைஃபு. நம்ம எப்படி வாழறோமோ அதுதான் நம்ம லைஃபு. அடுத்தவங்க எப்படி வேணால் அது அவங்க லைஃபு. ஸோ நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். என் லைஃப் எனக்கு, நான் எப்படி வாழறேனோ அதுதான்டா லைஃப் அப்படின்னு நீங்கள் முதல்ல நம்புங்க. டைம் வந்து யாருக்காகவும் நிற்க போகிறதில்ல, போயிட்டே இருக்கும். இந்த காலம் போயிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம வாழ்ந்தாலும் அது போகும். நம்ம இல்லை நான் சோகமாக தான் இருப்பேனாலும் அது பாட்டுக்கு அது டைம் போயிட்டே தான் இருக்கும். நீ சோகமாக இருக்கன்றதுக்காக வாழ்க்கை நிற்க போகிறதில்ல, டைம் நிற்க போகிறதில்ல. நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் நம்ம அந்த சோகத்துக்கான டைமை கொடுத்து அந்த வலியை அப்படி நினச்சி நினச்சி வேண்டவே வேண்டாம். ஸோ நம்ம அதிலிருந்து அந்த அனுபவத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணுமே தவிர அந்த வலியை கிடையாது. அதே போல் அனுபவப்பட்டு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க அனுபவத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அவங்க வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு எனக்கும் இது போல் ஆயிடுமோன்ற பயத்தை எடுத்துக்கிட்டு போகிறோம் நம்ம. அதுதான் நம்ம பண்ணுற தப்பு. வல்ல நிறைய பேர் என்ன பண்ணுவோம், ஃப்யூச்சரை பற்றியே கவலைப்படுவோம். நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, எதிர்காலத்தை பற்றி கவலையே படாதீங்க, கற்பனை பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் வாழற இந்த நிகழ்காலம்தான் உங்களோட எதிர்காலத்தை முடிவு பண்ணும். இப்போ நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்தீங்கன்னா உங்கள் எதிர்காலம் சந்தோஷமாகவே இருக்கும். இப்போ நீங்கள் பயத்தோடையே பயத்தோடையே என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு வாழ்ந்தீங்கன்னா உங்கள் எதிர்காலமும் அப்படிதாங்க. இந்த நிகழ்காலத்தை நம்ம போடக்கூடிய விதை தான் எதிர்காலத்தில் வளரக்கூடிய செடி. அப்போ இந்த பயம்ன்ற விதையை போட்டால் பயம்தான் வரும். என்னாகுமோ என்னாகுமோ பதட்டத்தை போட்டிங்கன்னா பதட்டம் தான் வரும். ஸோ எப்போதுமே ஃப்யூச்சரை டிசைட் பண்ணாதீங்க. இந்த ப்ரெசண்ட்டில் இந்த செகண்டில் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான வழியை பார்க்கணும் நம்ம. ஒருவேளை ஒரு தாங்க முடியாத மிகப்பெரிய வலியை வாழ்க்கையில் நம்ம அனுபவிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வலியை பற்றி மற்றவங்க கூட நம்ம ஷேர் பண்ணவே கூடாது. அந்த வலியிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வந்தோமோ அதை ஷேர் பண்ணுறவங்களா நீங்கள் மாறுங்க. இனிமே அந்த அனுபவத்தை சொல்லுங்க. இப்படி இந்த வலியிலிருந்து தான் நானும் மீண்டு வந்தேன், எப்படி மீண்டு வந்தீங்க, அதை எக்ஸ்பீரியன்ஸாக கொடுங்க. எல்லா சவால்களையும் எல்லா போராட்டங்களையும் தாண்டி போராடணும், மீண்டு வரணுன்ற எண்ணமே நமக்கு ஒருத்தங்க கொடுத்துட்டு போன தாங்க முடியாத வலியிலிருந்து தாங்க வரும். எதுவுமே நடக்கலன்னா நமக்கும் எந்த மோட்டிவேஷனும் வராது. எப்போல்லாம் நம்ம வலியால் துடிக்கிறோமோ, எப்போல்லாம் காயப்பட்டு மனதால் வேதனைப்படுறோமோ, அந்த வேதனைப்பட்ட அடுத்த நிமிஷம் உங்கள் மனசில் பிறக்குது பார்த்தீங்களா ஒரு எண்ணம், என்ன நான் அழுதுகிட்டே இருக்கேன், போதும் நான் வருவேன், என்ன இப்படி சொல்லிட்டாங்கல்ல அவங்க முன்னாடி நான் வருவேன். கவனிச்சு பாருங்களேன், உங்கள் மனசு உங்ககிட்ட பேசுறது புரியும். ஸோ உங்களோட வலியை கொஞ்சம் தள்ளி வச்சு பாருங்க. ஏன் வந்தது, எதனால் இந்த இது இந்த காயம் எனக்கு ஏற்பட்டது, ஏன் நான் மற்றவங்களை நம்பினதுனாலயா, யார் இது எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க, இது எதனால் அவங்க எனக்கு கொடுத்தாங்க, இது எல்லாத்தையும் நீங்கள் யோசிங்களேன். ஒருத்தங்க நம்மளை காயப்படுத்திட்டாங்கன்னா அவங்க ஏன் நம்மளை பண்ணணும்? எல்லாத்துக்கும் காரணம் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனாக தான் இருக்கும். தெரியும், அதுவும் நமக்கு தெரியும், எதிர்பார்க்கக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் முடியாதுங்க, என்னால் எதிர்பார்க்காம இருக்க முடியல. நிச்சயமாக முடியும். எப்படி தெரியுமா? ஒவ்வொரு முறை காயப்பட்டு துடிச்சு போகும்போது உங்களை நீங்களே நினச்சி பாருங்களேன், எவ்வளவு அழகான உடம்பை கொடுத்தார் கடவுள், எவ்வளவு அழகான உங்கள் முகத்தை கொடுத்துருக்காரு, ம் உங்களுக்கு எவ்வளவு அழகான டேலண்ட்டு, பேச்சு இருக்குது, ஒருத்தங்களுக்கு பாட்டு டேலண்ட் இருக்கலாம், ஒருத்தங்க கதை எழுதலாம், ஒருத்தங்க இந்த மாதிரி யூடியூப் போடலாம், இல்லை எவ்வளவோ டேலண்ட்ஸ் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் கொண்டு போய் எங்கேயோ ஒரு அடமானம் வச்சுட்டு அவங்க என்னை காயப்படுத்திட்டாங்க. ஏன் நான் எதிர்பார்த்தேன், காயப்படுத்தினாங்க. எனக்கு அவங்கக்கிட்ட இந்த அன்பு வேணும்னு நினச்சேன். எப்போதுமே கொடுப்பவராக இருங்க, வாங்குபவராக இருக்கவே இருக்காதீங்க. இது எப்போ வரும்னா உங்களுக்கான ஒரு கமிட்மெண்ட், உங்களுக்கான ஒரு ஒரு உத்வேகம், உங்களுக்கான ஒரு கோல் வச்சுக்கும் போது வரும். அந்த கோல் கூட சில நேரத்தில் டக்குன்னு நம்மளால் ஏற்படுத்திக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு பெரிய அடி வாங்கியிருப்போம், நம்பி செம்மையாக வாங்கியிருப்போம், நல்லா மன வலி, அதை வந்து ஷேர் பண்ணவே முடியாது. அதுக்கப்புறம் வரும் பாருங்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு கோலு, அதை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க, வலி தந்தவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டிடுவீங்க. ஸோ அப்போ நம்ம என்ன தான் பண்ணலாம் இதுக்கு? இதுக்கு ஒரு சின்ன ப்ராக்டிஸாக நான் சொல்கிறேன். என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைய பாசிட்டிவான வா வார்த்தைகளை வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்ல ஆரம்பிங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஜெயிக்க பிறந்தவன் தான், ஆமாடா நான் ஜெயிப்பேன், வெறும் ஸ்டேட்டஸாக போடாமல் உங்கள் வார்த்தைகளில் உங்கள் சப்கான்ஷியஸ்க்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் ஜெயிக்க பிறந்தவன், நான் ஜெயிக்க பிறந்தவன், இதெல்லாம் எனக்கு சரியாயிடும், நான் வாழ்க்கையில் நல்லா வந்துடுவேன், நான் வந்து நின்று காட்டுவேன், நான் சம்பாதிச்சு காட்டுவேன், நான் வாழ்ந்து காட்டுவேன். இப்படி உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ அந்த அந்த நேர்மறை விஷயங்களை தினமும் வாயை திறந்தாது சொல்லுங்க, தப்பே கிடையாது. தனியாக போய் ஒரு ரூம்ல, இல்லை காலையில் எழுந்திரிச்ச உடனே, இல்லை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டே இருக்கேன், நான் வாழ பிறந்தவன், நான் வாழ பிறந்தவன், ஜெயிக்க பிறந்தவன், நான் ஜெயிப்பேன். நீங்க ஜெயிக்கலன்னா யார் ஜெயிக்க முடியும்? நம்புங்க, நம்பி சொல்லுங்க.
தினமும் அதே போல் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்த, இதுக்கு முன்னாடி கிடைச்ச கிடைச்சிட்டு இருக்கிற நல்ல நல்ல விஷயங்களுக்கு மனசார நன்றி சொல்லுங்க. சின்ன சின்ன விஷயங்கள், உங்க வீட்டில் ஒரு செடி பூத்து தான் சந்தோஷப்பட்டு நன்றி சொல்லுங்க. நன்றி உணர்வு அப்படிங்கிறது நம்ம சொல்லி தான் வரணும்னு இல்லை, நம்ம கூடவே பிறந்ததுங்க அது. நம்ம இயற்கையை பார்த்தே கற்றுக்கலாம். எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாமல் தர இயற்கைக்கு நம்ம எத்தனை வாட்டி நன்றி சொல்லிருக்கோம். ஸோ நம்ம உடலுக்கு, நம்ம மூச்சு காத்துக்கு, நமக்கு கிடைக்கிற தண்ணிக்கு, இன்னைக்கு இப்போ இந்த செகண்ட் உயிரோடு இருக்குனே அதுக்கு, இது எல்லாத்துக்குமே எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாது. ஸோ நம்ம எதை பற்றி அதிகமாக நினச்சிக்கிட்டே இருக்கோமோ அதுவாகவே மாறுவோம். இது சத்தியமான உண்மை. இதை உணர்ந்து பாருங்களேன். இப்போது ஒரு இப்போ நீங்கள் வந்து நல்ல ஒரு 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 வேலையில் இருந்து நல்லா சூப்பராக சம்பாதிச்சு கை நிறைய பணம் யார் கேட்டாலும் கொடுக்கணும், அள்ளி கொடுக்கணும்டா, அதுதான்டா என்னோட கோல், இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா தினமும் சொல்லுங்க, நான் எல்லாருக்கும் பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறேன், நான் யாரெல்லாம் கிட்ட உதவின்னு கேட்டு வரவங்க எல்லாருக்கும் கொடுக்குறேன், நான் சந்தோஷமா இருக்கேன், நான் நினைச்ச மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு உற்சாகத்தோட சொல்லி பாருங்களேன், உத்வேகத்தோட உற்சாகத்தோட சந்தோஷமா சொல்லுங்க. நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இந்த உலகத்துல நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல போகும்போது பார்ப்போம், கண் இல்லாதவங்க, கை இல்லாதவங்க, கால் இல்லாதவங்க, எவ்வளவோ வயசாகி உடம்பு குறுகி போனவங்க, அவங்க எல்லாருமே வாழ்க்கையில போராடணும்னு வாழணும்னு போராடிட்டு இருக்காங்க. கண் இல்லாதவங்க சம்பாதிக்கிறாங்க, பாட்டு பாடுறாங்க, கடை வச்சிருக்காங்க. அவங்க ஒரு நாளும் தடுமாறி விழுந்ததே இல்லைங்க. ரெண்டு கண்ணு தெரிஞ்சும் நம்ம தாங்க தடுமாறி எங்கேயோ போய் விழுந்துடுறோம். இப்போ முடிவு பண்ணுங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில, உங்க சந்தோஷம் உங்க கையில, உங்களுக்காக இந்த பறந்து விரிந்த பிரபஞ்சம் இருக்கு. வேற யார் வேணும், என்ன வேணும்? இயற்கை இருக்கு, நேசிக்க பழகுங்க. மனிதர்களை விட இயற்கை ஆயிரம் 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 மடங்கு உங்க கூடவே இருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். மனிதர்கள் தான் திடீர்னு காலவாரிட்டு போயிடுவாங்க. ஆனா இயற்கை ஒருபொழுதும் நம்மளை வஞ்சிக்காது. இயற்கையை நேசிச்சு பாருங்க, உங்களை அதை திருப்பி நேசிக்கும், எதிர்பார்ப்பு இல்லாம நேசிக்கும். முயற்சி பண்ணுங்க. வலி நல்லது அப்படின்னு இனிமே சொல்லுங்க. எந்த வலியையும் என்னால தாங்க முடியும், மீண்டு வர முடியும். அந்த வலியை இன்னொருத்தங்களுக்கு கொடுக்காம இருக்க முடியும். அந்த வலியிலிருந்து மீண்டு வர்றதுக்கு இன்னொருத்தங்களுக்கு வழியும் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுங்க. உங்களை விட இந்த உலகத்துல உயர்ந்தவங்க யாருமே இருக்க முடியாது. செஞ்சு பாருங்க. சந்தோஷமா செலிப்ரேஷனா இந்த பிரபஞ்சம் உங்களை வாழ வைக்கிறத நீங்க பார்க்க தான் போறீங்க. இந்த பதிவை எனக்கு இப்போ பேசுறதுக்கு நேரம் கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கும் இதை பொறுமையோட கேட்டுட்டு இருக்கிற உங்க எல்லாருக்கும் மனம் நிறைந்த நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.